இது நாள் வரைக்கும் நான் வார்த்தைகளால் பேசியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். Jinn இப்படி செய்யணும்னு நான் யாருக்கு இது வரைக்கும் காட்டினது கிடையாது. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் மீறாத செய்வினை செய்து வச்சுருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம இங்கேருந்து அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க போகிறோம்.
சரி.
அது பேர் நான் மீடியாவில் சொல்ல விரும்பலை.
ஓகே.
அந்த பேர் மந்திரங்களெல்லாம் சொல்ல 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 இந்த ஜின்னாகப்பட்டது அவர் உடம்புக்கு போயிடும். அவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து தான் மனைவி பிள்ளைங்கன்னு தேடி வந்துடுவார்.
ஓகே.
2 நாளில் அது முடிஞ்சிருவேன்.
ஓகே.
அதை தான் இன்றைக்கி நான் நேரடியாக காட்ட போகிறேன்.
கண்டிப்பா.
தகாத உறவுல இருந்து பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா, அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்காகவும், இல்லை ஒன் சைடு லவ்வாக இருக்கிறவங்க அவங்கள சேர்க்கறதுக்காகவும் இந்த ஜின்னை சொல்லி நான் எழுப்பி விடும்போது அது அவங்க உடம்புல போய் புகுந்து அதை நான் கிட்ட கொண்டாந்து அது சேர்த்துரும்.
ஆமா. ஆமா. இப்போ இந்த செய்முறைகள்லாம் வந்து செய்யும்போது, ஜின்கள் வந்து நம்மள சுத்தி இருக்குமா? அது வந்து நம்மள ஏதாச்சும் தொல்ல
கண்டிப்பாக இப்போ அந்த ஜின்னோட பொம்மை இதை வச்சுட்டேன். தன்னார்வே ஜின்னு இல்லாமல் அது எப்படி அது புறப்படும்?
அது நமக்கு எதுவும் ஆபத்தா முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
நான் இருக்கிறேன் இல்லையா, அதுக்கு தான் அதை படிச்சிருக்கிறது. அந்த வேதங்கள் மந்திரங்கள் படிச்சிருக்கிற காரணம் என்ன? இப்போ தெரியாதவங்க அறகுறையாக செய்கிறவங்க எதிர்க்க நீங்கள் போய் உக்காந்திங்கன்னா கூட அது ஆபத்தை காட்டும். இது வந்து நான் கட்டு போட்டுட்டு போகல, சக்கரம் போட்டு தான் நான் உட்கார வச்சிருக்கிறேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இது என்னது? இது வந்து எப்படி உபயோகப்படுத்துறதுண்ணா? ஆக்சுவலா எதனால உருவாக்கப்படுறது?
இந்த ஜின்னை அந்த பேரை சொல்லி நம்ம அனுப்பும்போது நேரடியாக அவங்க உடம்புல போய் இது ஏறிடும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அமானுஷமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா, ஜின்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜின்களை பற்றி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்காக Jin parthiban அவர்கள் தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஸோ வணக்கம்.
வணக்கம்.
நான் இப்போ வந்து ஜின்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சொல்லியிருக்கீங்க. அது இல்லாமல் எங்களுக்கெல்லாம் இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூரியாசிட்டி, இந்த ஜின்களை வச்சு எந்த மாதிரியான செய்முறைகள்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க, ஜின்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் படைப்பீங்க அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்குது. எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஜின்களுக்கு செய்வீங்க?
இது நாள் வரைக்கும் நான் வார்த்தைகளால் பேசியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். Jinn இப்படி செய்யணும்னு நான் யாருக்கு இது வரைக்கும் காட்டினது கிடையாது. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் மீறாத செய்வினை செய்து வச்சுருக்கிறாங்க. அந்த மீறாத செய்வதனால அந்த குடும்பமே குரு கலைஞ்சு போயிருக்கிறாரு.
ஓகே.
இப்போ அந்த கணவனே வாழ்நாள் வரமாட்டார், மனைவி அவங்க மனைவி சொல் பேச்சை கேட்க மாட்டுறாரு.
ஓகே.
ஆனால் நம்ம இங்கேருந்து அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க போகிறோம்.
ஓகே.
அப்படின்னும் போது நம்ம யார் ஆளுங்களை போய் இப்போ நீங்களோ நானோ போனால் அவர் வரப்போகிறது கிடையாது.
ஆமாம்.
அவர் வந்து மனைவி கூட சேர்ந்து வாய் நல்லவன் சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா செய்வினை மூலியமாக பிரித்து அதை இதை கண்டதை சொல்லி சந்தேகத்தால் அவர் பிரிஞ்சு போயிட்டார். இன்றைக்கி நான் அவரை வர வைக்க போகிறேன். இந்த ஜின்னை இங்கிருந்து நான் அவர் இடத்துக்கு அவர் உடம்புல ஏற்றி அவர் அந்த பெண்ணாக கூட நான் சேர்த்து வைக்க போகிறேன்.
ம்.
சரிங்களா?
சரி.
அது பேர் நான் மீடியாவில் சொல்ல விரும்பலை.
ஓகே.
அந்த பேர் மந்திரங்களெல்லாம் சொல்ல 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 இந்த ஜின்னாகப்பட்டது அவர் உடம்புக்கு போயிடும். அவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து தான் மனைவி பிள்ளைங்கன்னு தேடி வந்துடுவார்.
ஓகே.
2 நாளில் அது முடிஞ்சிருவேன்.
ஓகே.
அதை தான் இன்றைக்கி நான் நேரடியாக காட்ட போகிறேன்.
கண்டிப்பாக. கண்டிப்பாங்க. ஸோ அதுக்கான வந்து என்ன மாதிரி செய்முறைகள்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காமிச்சிருங்க.
கண்டிப்பாக இது வந்து மந்திரங்கள் சொல்லி அவர் பேரை சொல்லி உச்சரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜின்னு கிளம்பி இது வந்து அவர் உடம்புல போய் போரும்.
ஓகே.
அப்படி போகும்போது அவருக்காக வந்து எண்ணங்கள்னா அதை ஒரு மனிதனும் தூங்கி எழுந்திருக்கும் போது ஒரு இறந்து பிறக்கிற மாதிரி தான்.
ஓகே.
அப்போ அவருக்கு மனசு இப்போ வேண்டாம் வேண்டான்னு கல் மனசோடு இருக்கிறவர், பெண்டாட்டி வேணாம், பிள்ளைகள் வேண்டாம், சொல் பேச்சை கேட்டு இருந்தவர், இன்னைக்கு இது உள்ளே போனது உடனே பிள்ளைகள், மனைவி, பிள்ளைகள் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாங்க அந்த பாசத்துக்களை கொண்டாந்து திரும்பி கொண்டாந்து ஒன்று சேர்த்துரும். இதே மாதிரி தான் ஒரு ஆண் பெண் வசியத்துக்கும், ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு விரும்புவோம், ஆண் பெண் லவ் பண்ணி விரும்புவாங்க, தகாத உறவுல இருந்து பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா, அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்காகவும் இல்லை ஒன் சைடு லவ்வாக இருக்கிறவங்க அவங்கள சேர்க்கறதுக்காகவும் இந்த ஜின்னை சொல்லி நான் எழுப்பி விடும்போது அது அவங்க உடம்புல போய் புகுந்து அதை நான் கிட்ட கொண்டாந்து அதை சேர்த்துரும்.
ஆமா. ஆமா. இப்போ காதல் பண்றவங்களா இருக்கட்டும், ஒருதலையா காதல் பண்றவங்ககிட்ட வந்து இந்த ஜின்களை ஏவி பண்ணும்போது, அது பெர்மனன்ட்டா அவங்களோட மனச வந்து மாத்திருமா? இல்ல வந்து அந்த குறிப்பிட்ட சமயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள நோக்கி இருக்குமா?
ஃபஸ்ட்டு பர்மனெண்ட்டாக மாற்றி இது நம்மளை கொண்டாடுறதுக்கு தான் ஜின்னு கொடுக்கறது.
ஓகே.
ஏன்னா ஒரு நாள் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு பேர் செய்கிறதுக்கு பேர் வேலை கிடையாது. ஒரு வேலையை செய்கிறோம்னா அது தரமாக இருக்கணும். ஒரு கட்டட வேலை செய்தால் கூட ஒரு தரமாக இருந்து செய்தால் தான் லைஃப் லாங் வரணும். ஒரு 100 வருஷம் லைஃப் வரணும் அது ஒரு கட்டடம் கூட.
ஓகே.
அந்த மாதிரி தான் இது.
ஓகே.
அவங்கள காலம் இருக்கிற வரைக்கும் சேர்த்து வைக்க தான் நம்ம செய்யறது. இதுக்கு அதுக்கு தப்பான உறவுகளுக்கெல்லாம் நான் அந்த மாதிரி வேலைகளை நான் பயன்படுத்துறது கிடையாது.
புரியுது.
நேர்மையாக நீதியாக உண்மையான அன்பு இருந்தால் தான் நான் அதை செய்வேன். அதை தான் ஜின்னும் ஏற்றுக்கும்.
புரியுதுண்ணே. இப்போ இந்த செய்முறைகள்லாம் வந்து செய்யும்போது, ஜின்கள் வந்து நம்மள சுத்தி இருக்குமா? அது வந்து நம்மள ஏதாச்சும் தொல்ல?
கண்டிப்பாக. இப்போ நான் செய்யும்போது ஜின்னு இல்லாமல் இப்போ அந்த ஜின்னோட பொம்மையை இதை வச்சுட்டேன். தன்னார்வே ஜின்னு இல்லாமல் அது எப்படி அது புறப்படும்?
புரியுது, புரியுது.
ஜின்களை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். அந்த ஜின்னை கூப்பிடும் போது கண்டிப்பாக அது வந்து ஜின்னே இறங்கி தான் அதை செய்யும்.
புரியுது, புரியுது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அது நமக்கு எதுவும் ஆபத்தா முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
நான் இருக்கிறேன் இல்லையா, அதுக்கு தான் அதை படிச்சிருக்கிறது. அந்த வேதங்கள் மந்திரங்கள் படிச்சிருக்கிற காரணம் என்ன? நம்ம இருக்க அந்த மந்திரங்கள் தெரியாமல் யாரும் செயல்படுத்த போகிறது கிடையாது.
புரியுது.
இப்போ தெரியாதவங்க அறகுறையாக செய்கிறவங்க எதிர்க்க நீங்கள் போய் உக்காந்திங்கன்னா கூட அது ஆபத்தை காட்டும். இது வந்து நான் கட்டு போட்டுட்டு போக உங்களை சக்கரம் போட்டு தான் நான் உட்கார வச்சிருக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
புரியுது, புரியுதுண்ணே. ஸோ அதனால வந்து இங்க ஆபத்து இல்லாம இருக்கும். ஆனா நம்மள சுத்தி வந்து ஏதாச்சும் சிம்ப்டம்ஸ்லாம் காமிக்கும்.
எந்த ஆபத்து சிம்டம்ஸ் காட்டும். இப்போ புறப்படும் பாருங்க ஜின்னு, அதில் புறப்பட்டு அவங்க இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு காட்டும் சிம்டம்.
இப்போ வந்து நெறைய விஷயம் சொன்னீங்க. ஆக்சுவலா இதுக்கு மட்டும் தானா? இப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனை இதுக்கு மட்டும் தானா? இப்போ இதுக்கு வந்து இந்த மாரி போயிட்டு அத சரி பண்ணி வருது. சில பேர் வந்து தொழில் போட்டியால சில விஷயம்லாம் செய்வாங்க. அதுக்கு வந்து எப்படிண்ணே சரியாகும்?
இப்போது இதில் ஜின்னை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில மாந்திரிகத்தில் வந்து தம்ம அந்த இடத்துக்கு போய் செய்யணும், அவங்க பொருள் தேவை, எல்லாமே தேவை, அது இதுன்னு சொல்லுவாங்க.
காலடி மண் இந்த மாரி விஷயங்கள்லாம்.
ஆமாம், எல்லாமே இல்லை, நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலையும் வரும்.
ஓகே.
ஒரு எதிரி வீட்டு பக்கம் போகும்போது டவுட்டும் வரும்.
ஓகே.
இல்லை ஒரு எதிரி தொழில் செய்கிற இடத்துக்கு போகும்போது, இல்லை மனைவியே கோவத்தில் போனால் கூட அங்கே போக முடியாது ஒரு கணவனால். இப்போ ஒரு காதலியை கூட வீட்டில் அடைச்சி வச்சிட்ட பிறகு ஒரு லவ்வராக காதலிக்கிறனால அங்கே போக முடியாது.
புரியுது.
இந்த ஜின் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே இருந்தே அவங்க பேர், தாயோட பேர் தெரிஞ்சாக்கா, அவங்களோட திங்ஸ் ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒன்று இருந்ததுனாக்கா, நான் இங்கே இருந்தே அந்த பொருளை அவங்க கிட்ட அனுப்பிடுவேன். அங்கே இருந்து அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிட்ட என்ன நினைக்கிறோமோ அதை இங்கிருந்தே சாதிக்கலாம். அதுதான் ஜின்னில் ஒரு ஹைலைட்.
கண்டிப்பாண்ணே. இப்ப இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இது என்னது?
இது வந்து எப்படி உபயோகப்படுத்துறதுண்ணா? ஆக்சுவலா எதனால உருவாக்கப்படுறது?
இந்த ஜின்னை அந்த பேரை சொல்லி நம்ம அனுப்பும்போது நேரடியாக அவங்க உடம்புல போய் இது ஏறிடும். இது ஆட்டோமேட்டிக்காக இது உள்ளே ஏறி போயிடும், கிளம்பி போயிடும். இப்போ எப்படின்னா நம்ம சொல்கிறது வார்த்தையாலோ கிர்த்தையாலோ கிடையாது.
சரிங்கண்ணா.
மந்திரங்கள் படிக்க படிக்க இதுவாக கிளம்பி போய் மறைஞ்சிரும். திரும்பி போய் உருவாகி மேலே ஏம்பிக்கிட்டே போயிட்டு அது யாருன்னு சொல்லி நம்ம கணவன் மனைவியோ, ஒரு காதலன் காதலியோ, ஒரு குடும்ப பிரச்சனையோ, ஒரு தொழில் எதிரியோ, இல்லை எதிரிகள் நமக்கு செய்தால் அவங்கள அடிக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாருக்குமே இது போய் என்னென்னு பண்ணிட்டு வந்துடும்.
ஓகே.
நம்ம எங்கே போக வேண்டிய அவசியமே கிடையாது, ஜின் போயிடும்.
புரியுது. கண்டிப்பாண்ணா. இப்போ வந்து இத தவறாலாம் உபயோகப்படுத்த முடியாதுல்ல கண்டிப்பா?
தவறான்றது என்னப்பா, தவறு நமக்கு ஒருத்தன் தவறாக செய்கிறான்னா அவனுக்கு நம்ம தவறாக செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லதுக்கு நல்லது செய்யலாம், கெட்டவனுக்கு கெட்டது செய்தால் தான் இந்த காலத்தில் நம்ம வாழ முடியும். நான் தவறே செய்ய மாட்டேன், நான் நல்லது செய்ய போறேன்னா தவறுனா நம்ம போய் நம்ம தவறு செய்ய தேவையில்லை.
புரியுது.
இப்போது அவன் கெட்டவனாக இருக்கிறான், அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கெட்ட வழியில் போனாதான் அவனை நம்ம அடக்க முடியும்.
அது சரியாகும் அப்படின்றீங்க.
அதுக்காக இதை நம்ம செயல் பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாண்ணா. சில பேர் வந்து ஜின்கள வந்து நேர்ல பார்க்கணும்னு சொல்ட்டு ரொம்ப ஆர்வப்படுறாங்க. ஆக்சுவலா ஜின்னுன்றது அதோட உருவம் எப்படி இருக்கும்? ஏன்னா சினிமாக்கள்ல வந்து அதுக்குன்னு ஒரு உருவத்த உருவாக்கி அவங்க காமிக்கிறாங்க. நெறைய பேர் அது ஜின்கள்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனா ஜின்கள் வந்து எப்படி இருக்கும்? அதோட உருவங்கள காட்ட முடியும்.
இப்போ அதோட உருவங்கள் பார்க்கணும்னா இப்போ நீங்கள் என்ன கூட பயிற்சி எடுக்கணும், இல்லைன்னா என்ன மாதிரி கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது உருவத்தை பார்க்க முடியும். இப்போ அந்த உருவத்தை காட்டுறதுக்கு பதிலாக இந்த ஜின் எப்படி கிளம்புது, இது ஜின் தான், இது எப்படி கிளம்புதுன்றதை நான் உங்களுக்கு இந்த மீடியா மூலியமாக காட்டுறேன்.
கண்டிப்பா.
அதில் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க ஜின் எப்படி கிளம்பி புறப்பட்டு அது போகுதுன்னு பாருங்கள்.
கண்டிப்பாண்ணே. இப்போ இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஜின்கள் மட்டும் தான் இருக்குமா? இல்ல வேற ஏதாச்சும் சக்திகள வந்து அது ஈர்க்கணும்?
ஜின்னுக்கு ஜின் மட்டும்தான் சக்தி. ஜின்னை விட பெரிய சக்தி எனக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா நான் வணங்குறது ஜின்னை மட்டும்தான்.
ஓகே.
நான் ஜின்னை வச்சு தான் நான் செய்யறது. அதனால் ஜின்னை தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தெரியாது.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொல்றீங்க, ஆண்டவனுக்கு நிகரான சக்தி அப்படின்றீங்க. அவ்வளோ சக்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் கையாளும்போது, நமக்கு ஏதாச்சும் ஆபத்துகள் வராதா?
கண்டிப்பாக ஆபத்து வராமல் இருக்கிறதுக்கு தானே நம்ம அதை பயிற்சி ஒழுங்காக கற்றுக்கிட்டு முறைகளை ஒழுங்காக செய்யணும்.
ஓகே. ஓகே.
இப்போ எதில் ஆபத்து இல்லை? ஒரு வண்டி ஓட்டுறோம், ஒரு காரு பஸ் ஓட்டுறோம், எதில் ஆபத்து இல்லையா? என்ன முறையாக பயிற்சி எடுக்கணும். ஒரு நீச்சல் பழகிறதுல கூட முறையாக பயிற்சி இருந்தாக்கா அதாகாது. அதே மாதிரி தான் ஜின்னலி முறையான பயிற்சிகள் இருந்தாக்கா யார் ஒன்றாலும் செய்யலாம், எந்த பாதிப்பும் நமக்கு கிடையாது. நமக்கு நம்பி வர கிளைண்ட்டுக்கும் பாதிப்பு கிடையாது.
கண்டிப்பாங்க. இப்போ நீங்க வந்து ஜின்கள வச்சு நெறைய விஷயங்கள் வந்து பண்றீங்க. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஜின்கள் என்னைக்காச்சும் வந்து தவறா ஏதாச்சும் விபரீதமா வந்து நடந்திருக்குங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு கவனக்குறைவில் இப்போ நமக்கு என்ன தோணும் ஒரு சில நேரத்தில், இப்போ இல்லை, ஒரு ஆரம்ப காலத்தில் எல்லாரும் நம்ம கிட்ட தானே எல்லா கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம எதை வேணாலும் சாதிக்கலான்ற ஒரு திமிரில் செய்யும்போது நமக்கே கையில் அடிபட்டிருக்குது, தலையில் அடிபடும், எல்லா சிம்டம்ஸ். நம்ம யாராக இருந்தாலும் சரி, ஜின்னு கிட்ட தவறு செய்துட்டு தப்பிக்கவே முடியாது. ஜின்னு கிட்ட நேர்மையாக இருக்கணும்.
புரியுது. கண்டிப்பா. நெறைய பேர் வந்து இந்த தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா தவறு செய்றாங்க. ஒரு விஷயத்த வந்து தவறு செய்றாங்க. ஆனா அவங்க வந்து இன்னொரு எங்கேயாச்சும் போயிட்டு, இன்னொரு ஜின்கள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, ஜின்னையே வந்து எதிர்க்க முடியுங்களா ஆக்சுவலா?
கட்டாயம் முடியாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜின்னை வச்சு ஜின்னு இது இல்லை, ஜின்னுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா அந்த வழிமுறைகள். ஜின்னு வந்து இப்போ நீங்கள் வந்து தப்புக்கு போகிறீங்கன்னா அது கண்டிப்பாக அதுக்கு தெரிஞ்சிடும்.
அது நீ எந்த ஜின்னும் அதுக்கு ஈடுபட்டு நமக்கு வந்து தவறுக்கு வந்து உறுதுணையாக நிற்காது. நல்ல ஜின்னு கெட்ட ஜின்னுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா.
ஓகே.
ஜின்னில் எல்லாம் ஒன்று தான். மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்களோ மனிதர்களில் மாற்றம் இருக்கலாம், ஜின்னுக்கள் அப்படி கிடையாது.
ஓகே.
நல்லது தான் இது செய்யும். இது எப்படின்னா, நீ கெட்டது செய்தால் கெட்டது செய்யும்.
புரியுது, புரியுது. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க நல்ல ஜின்னு, கெட்ட ஜின்னு சொல்லிட்டு ஒண்ணு கிடையாதுன்ட்டு. ஆனா இதுவரைக்கும் வந்து வழி வழி வழியா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல ஜின்ஸ், கெட்ட ஜின்னு சொல்லிட்டு பிரிச்சு தான் வச்சிருந்தாங்க. எதனால அப்படி பிரிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரித்து வைக்கிறாங்கன்னா நல்ல ஜின்னு கெட்ட ஜின்னுன்றது கிடையாது. கொஞ்சம் மனிதர்களில் கோவப்படுறவன் இல்லையா? இப்போது நீங்கள் சைலண்டாக இருப்பீங்க, உங்கள் அண்ணன் தம்பி யாராவது கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க, கொஞ்சம் ஆத்திரம் கோபம் மின் கோபம் இருக்கும்.
புரியுது. ஆமா.
அதே மாதிரி தான் ஜின்னில் அது கெட்டதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் அவசரப்படும்.
ஓகே.
இப்போ இன்னொருத்தன் அடிக்கிறான், நல்ல ஜின்னு வேடிக்கை, நல்ல ஜின்னு சரி சமாதானப்படுத்த பார்க்கும், கெட்ட ஜின் திரும்பி அவனை அடிச்சிரும். அதனால அது கெட்ட ஜின்னுன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே. கண்டிப்பா. இப்போ பள்ளிவாசல் இந்த மாரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல வந்து ஜின்களோட நடமாட்டம் இருக்கும். நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஜின்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழுவும் அந்த மாரி விஷயம்லாம் சொல்றாங்க.
கண்டிப்பாக
அந்த ஜின்களால வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜின்கள் அந்த டைம்ல பள்ளிவாசல் போறது வந்து சரியா இருக்குமா? இல்ல வந்து ஜின்கள் வர டைம்ல வந்து மனுஷங்க போறது வந்து தவிர்க்கணுமா?
அப்படின்றது கிடையாது. ஜின்கள் வர நேரத்துக்கு அவங்க படிக்கிற நேரத்தில் அவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது போக வேண்டிய நேரத்தில் இது போயிட்டு தான் இருக்கும். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன காரணம்னு கேளுங்க. காலகாலமாக அவங்க தொழுகிற 5 வேளைக்கு அவங்க முறைப்படி அவங்க நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க இருக்கிற வேண்டிய நேரத்துக்கு இது போய் செய்யும். அதுக்கு என்ன, எல்லாருமே அல்லா கிட்ட என்ன, இறைவன்கிட்ட என்ன நினச்சி போகிறாங்க? என்ன நல்லா வச்சுருந்தா போகிறாங்க.
நல்லா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போறாங்க.
அது ஜின்னா இருந்தாலும் மனிதனாலும் நம்ம அடங்கி பணிஞ்சு தானே போகிறாங்க.
ஆமா.
அதனால் இறைவனையே ஏற்றுக்குவாங்க.
ஓகே.
அதனால் இது ஒரு பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாண்ணே. இப்போ வந்து யார் உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து செய்யணுன்றதுக்காக வந்திருக்காங்க? அவங்கள பத்தி சொல்ல முடியுமா? அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு கணவன் மனைவி அவங்க புகைப்படம் துணி கொடுத்துருக்குறாங்க. நான் அதை மீடியாவில் காட்டக்கூடாது.
ஓகே.
அவங்க பேர், அவங்க அனுப்பக்கூடிய அவங்க மனைவி பேர், அதை வச்சு நான் அந்த மந்திரத்தை படிக்கிறேன். இப்போ அந்த பொம்மை தன்னார புறப்பட்டு அவங்க உடம்புல ஏறி அவங்கள ஒன்று சேர்க்க போகுது.